Sir,
ட்விட்டர்ல வந்து அடுத்த ஓட்டு ரஜினிகாந்துக்கு தான் அப்படின்னு சொல்லி ட்ரெண்டிங் ஆயிருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து?
அவங்களுடைய ஆர்வம் எனக்கு புரியுறது. டெஃபினெட்லி அவங்கள வந்து ஏமாற்ற விட மாட்டேன்.
சார், நீங்க சொன்னீங்க மக்கள் வந்து எல்லாரும் ஓட் பண்ணணும்னு சொன்னீங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா வழக்கம் போல 70% தான் வந்திருக்கு. இதுல மக்கள் வாக்காளர் பக்கம் குறை இருக்கா, இல்ல தேர்தல் ஆணையம் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கலையா?
இல்லைங்க, 70% வந்து அது ஒரு ரீசனபிள் டர்ன் அவுட் தான். ஓன்லி சென்னையில் மட்டும் ஒரு 50% 54% வந்து ஒரு 4 நாள் வந்து கண்டினியூஸாக வந்து ஹாலிடே கொடுத்ததுனால நிறைய பேர் வந்து ஹாலிடேஸ்க்கு வந்து அவங்க ஊருக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். Otherwise it is reasonable turn out.
இல்ல, இப்ப கடுமையான வெயில் காரணம் நம்பர் ஆஃப் பூத்ஸை வந்து வருங்காலங்களில் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். 67,000 பூத்து தான் வச்சிருக்காங்க. அது இன்னும் இன்க்ரீஸ் பண்ணா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி.
டெஃபினட் நல்லா இருக்கும், டெஃபினட் நல்லா இருக்கும். அதை வந்து அவங்க வந்து டெஃபினெட்லி அது பார்க்கணும், அவங்க ரிவ்யூ பண்ணணும்.
18 தொகுதி இடைத்தேர்தல், இந்த 18 தொகுதி இடைத்தேர்தல் நடந்திருக்கு சார். ரிசல்ட் மே 23ஆம் தேதி வரப்போகுது. ஒருவேளை தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வந்தால் உடனடியாக உங்க கட்சி அறிவிப்பு இருக்குமா?
பார்க்கலாங்க. 23க்கு அப்புறம் அது எல்லாமே டிசைட் பண்ணலாம்.
சார், மீண்டும் மோடி பிரதமராக வாய்ப்பு இருக்கா சார்?
23 தெரிஞ்சிருக்கு. ஓகே
சார், தேர்தல் போது வந்து சில இடங்கள்ல வந்து வன்முறைகள்லாம் நடந்திருக்கு. அரியலூர்ல பாத்தீங்கன்னா சில சமூகம் சார்ந்த சில வன்முறைகள்லாம் நடந்திருக்கு. இன்னும் ஜனநாயகத்துக்கு முறையான ஒரு தேர்தல் நடந்திருக்கு.
இல்லை, அது முந்தியெல்லாம் நடந்ததுக்கெல்லாம் அது ரொம்ப கம்மி தாங்க. ஸோ டெஃபினெட்லி இந்த வாட்டி நல்லா தான் பண்ணியிருக்காங்க, அது எந்த சந்தேகமும் கிடையாது.
சார், இந்த தேர்தலில் முழுக்க முழுக்க இப்போ நிறைய அளவில் பணம் வந்து ரொம்ப விளையாடி இருக்கு. இதை கட்டுப்படுத்த முடியல. இது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய ஃபெயிலர் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கருத்து பிறவி இருக்கு. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? உங்களுடைய கருத்து?
அது எலெக்ஷன் கமிஷன் தான் அதை பார்க்கணுங்க. அதை நான் வந்து எந்த கருத்தும் சொல்ல விரும்பல.
சார், உங்களுடைய தேர்தலுக்கான வருகை வந்து எப்போ எதிர்பார்க்கலாம் சார்?
எந்த கருத்தும் சொல்ல விரும்பல.
உங்களுடைய தேர்தல்
எப்போ சட்டமன்ற தேர்தல் வரப்போதோ அப்போங்க.
இல்ல, 18 சட்டமன்ற தேர்தல் இப்ப முடிஞ்சிருக்கு.
இந்த தேர்தல்
வந்த உடனே உங்களுடைய பார்ட்டி வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
முடிவு வரட்டுங்க. முடிவு வந்த பிறகு நான் சொல்றேன்.
திமுக சொல்லியிருக்காங்க இந்த இடைத்தேர்தல் பிறகு முடிஞ்ச அப்ப இந்த தேர்தல் ரிசல்ட் வந்த உடனே தமிழகத்துல வந்து ஆட்சி மாற்றம் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை மீண்டும் ஒரு சட்டசபை தேர்தல் ஒரு சூழல் வந்ததுன்னா நீங்க உடனடியாக போய் கண்டக்ட் பண்றது நீங்க எதிர்கொள்ள தயாரா?
எப்போ வந்தாலும் தயார். Okay, thank you.